ஆனால் வட்டி இல்லாமல் எப்படி நான் மேம்படுவது எப்படி நான் செல்வத்தை சேகரிப்பது எப்படி இந்த உலக நவீன தொடர்புகளில் வங்கிகளுடைய வட்டிகள் இல்லாமலோ அல்லது நான் வாங்க விரும்பக்கூடிய ஒரு பொருளை எனக்கு அந்த செல்வம் இல்லையே அந்த செல்வத்தை நான் சம்பாதிக்காத சம்பாதிக்கக்கூடிய வசதி இல்லாத முறையில் இது போன்ற வட்டிகளுடைய கணக்குகளில் நுழைந்தால் தான் அந்த பொருளை வாங்கக்கூடிய நிலைமை என்னுடைய செல்வத்தில் இருக்கும்போது நான் எப்படி வட்டியிலிருந்து விலகி இருக்க முடியும் என்ற கேள்வி எல்லோருடைய உள்ளத்திலும் உண்டு அப்படியா இல்லையா கிரெடிட் கார்டு யூஸ் பண்ணாதவங்க இஎம்ஐ பே பண்ணாதவங்க யாருன்னு கையை உயர்த்தினா கை கொஞ்சம் தான் கீழே இருக்கும் அது எல்லாருக்கும் தெரியும் இல்லைமாஷா அல்ல எல்லாம் பாதுகாத்தவர்களை தவிர எல்லாருடைய மொபைல் நீங்கள் ஃபோன் ஃபோன் எடுக்கக்கூடிய நீங்கள் ஃபோட்டோ எடுக்கக்கூடிய மொபைலெல்லாம் எத்தனை இஎம்ஐயில் இருக்குது அல்லது நீங்க வாங்கி வச்சிருக்கக்கூடிய வீட்டுடைய பொருட்கள் எல்லாம் எத்தனை இஎம்ஐ இருக்குது மாசம் மாசம் உங்களுடைய சேலரியிலிருந்து எத்தனை இஎம்ஐ போய்கிட்டு இருக்குது உங்களுடைய வங்கி கணக்கில் இருந்தீங்கன்னு சொல்லி நீங்க எல்லாருக்குமே தெரியும் அப்படியா இல்லையா இல்லாம ஒரு முஸ்லிமுடைய சிந்தனையை மாற்றினால் இந்த நிலை மாறும் அல்லாஹ யாருக்காக யாருக்காக எங்க அம்மா அப்பாக்காக அல்ல என்னுடைய மனைவிக்காக அல்ல என்னுடைய குழந்தைகளுக்காக அல்ல என் ரப்புக்காக இது போன்ற வட்டியில் இருந்து விலகக்கூடிய காரியத்தை நான் செய்கிறேன் என்று நீங்கள் வாக்கு கொடுத்தால் நீங்கள் ஆசைப்பட்டு வாங்க நினைத்த பொருளுடைய எண்ணிக்கையில் விபரீதம் நீங்கள் ஆசைப்பட்டு வாங்க நினைத்த பொருளுடைய எண்ணிக்கையில் அபிவிருத்திகளை எல்லாம் ஏற்படுத்தி அளவிட முடியாத செல்வத்தை அல்லா கொடுப்பான் உங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு லட்சம் மொபைல் நான் எப்படி வாங்க முடியும் என்றிருந்தால் அல்லாவுடைய கஜானாவை என்ன நினைத்தீர்கள் ஒரு ஹராமில் இருக்கக்கூடிய ஒரு மனிதனுக்கு அல்ல வாழ்வாதாரத்தை கொடுத்து அவனை அல்ல அழிக்கும் போது வாழ வேண்டும் என்று எண்ணக்கூடிய ஒரு முனுக்கு அல்லா வாழ்வாதாரத்தை கொடுத்து அவனை மேன்மைப்படுத்த மாட்டானா அல்லாஹ்வை அப்படியா நீங்கள் கணக்கிட்டு வச்சிருக்கீறீர்கள் எனக்கு இருபதாயிரம் தான் சம்பளம் நான் எப்படி ரெண்டு லட்சம் ரூபா பொருளை வாங்க முடியும் நீங்க 2 லட்சம் வாங்கவே முடியாதுன்னு அவங்க மைண்ட்ல வச்சிருக்கீங்க அல்லாஹ் உங்களுக்கு அந்த லட்சங்களை கொடுக்க மாட்டானா இன்னி வச்சிருக்கீங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னார்கள் மனிதர்கள் ஜின்கள் பறவைகள் என எல்லாரும் அல்லாஹ் படைத்ததில் முதலாமவர் முத வர் வரை எல்லோரும் ஒரு மைதானத்தில் ஒன்று கூடி அல்லாவிடத்தில் அவங்களுடைய தேவைகளை முன்வைத்து எல்லோருடைய தேவைகளை அல்லாஹ் நிறைவேற்றினாலும் ஒரு கடலின் ஊசியை முக்கி நுழைத்தால் அந்த கடலின் நீரில் இருந்து அந்த ஊசி எந்த நீரை குறைத்திருக்குமோ அந்த அளவு கூட அல்லாவின் கஜானாவில் இருந்து குறைந்திருக்காது எந்த கஜாராவை நம்பி நீங்க லோன் வாங்குறீங்க எந்த கஜாராவை நம்பி இஎம்ஐக்கு போறீங்க எந்த கஜாராவை நம்பி நீங்க வந்து உங்களுடைய வாழ்வாதாரத்தை மேன்மைப்படுத்த வேண்டும் உடனே என்று எண்ணுகிறீர்கள் அதில் அதற்காக ஹராமில் அதை தேடுகிறீர்கள் ஹராமில் அந்த இன்பத்தை அனுபவிக்க முயற்சி செய்கிறீர்கள் அல்லாவிடத்தில் இருக்கக்கூடிய அந்த கஜானா திறக்கப்பட வேண்டும் என்றால் உங்க பேங்க் உடைய கஜானா ரெண்டு டாக்குமெண்ட்ல திறந்துரும் ரெண்டு சைன்ல திறந்துரும் ரெண்டு ரெண்டு திறந்துரும் திறந்துரும் அல்லது ஓடிபி கொடுத்தா கூட ரப்புடைய கஜானா திறக்கப்பட்டு உங்களுடைய வாழ்வாதாரம் மேன்மைப்பட வேண்டும் என்றால் ஹராம விடுங்க விடுங்கள் வாடுங்கள் திசையத்தை கொடுப்பான் குரான் சொல்லுகிறது

குரான் பேசுகிறது அவர்கள் தௌராத்தையும் இங்கிலையும் நிலைப்படுத்தி முன்னால் இறக்கப்பட்ட வேதங்களை பின்பற்றி இருந்தால் அவர்கள் சாப்பிட்டு இருப்பார்கள் மின்ஃபோக்குகின் மேலிருந்து ஒமின் தாஸ்தி அருஜலிகின் கீழிருந்து இமான் உயர் வைத்தரும் நீங்க கேட்கல அல்லா அவ்வளவுதான் கேட்டிருக்கீங்களா யா அல்லா எனக்கு ஐபோன் வாங்கணும்னு ஆசை இருக்கு அல்ல ஒரு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாய் ஐஃபோன் யா அல்லா எத்தனை பேங்க் பேங்காக இறஞ்சி அந்த ஃபோன் வாங்குற சென்டருக்கு போனீங்கன்னா நாலு பேர் உட்காந்துருப்பான் கடன் கொடுக்குறதுக்கு அவன்கிட்ட போய் எனக்கு கிடைக்குமா ஏன் ஏன் கூண்டுக்கு ஏன் பேலன்ஸுக்கு கிடைக்குமா ஏன் பேலன்ஸு கிடைக்குமான்னு கேட்டிங்கல்ல ஒரு முறை ஃபஜருக்கு முன்னாடி ஒரு பத்து நிமிஷம் முன்னாடி எழுந்து தகஜ தொழுது சுஜூது செஞ்சு யாள்ல எனக்கு இந்த போன் வாங்கணும்னு ஆசையா காசு இல்லை அந்த போன் மேலே எனக்கு ஒரு விருப்பம் இருக்கு எனக்கு வாங்கி கூடியாள்லான்னு கேட்டிருக்கீங்களா முதல்ல அவன் ஆற கேள்வி கேட்பான் அவன்கிட்ட போய் கேட்கறதுக்கு முன்னாடி ரப்புட போய் ஒரு வார்த்தை கேட்டிருந்தால் அழைத்தால் பதில் கொடுப்பது கொடுக்காமல் இருப்பதில்லை ஒன்று கொடுக்கவில்லை என்றால் உனக்கு நல்லதில்லை ஐபோன் உனக்கு நல்லது இல்ல நரகத்து கூட்டு போயிடும் அதுல வேற ஏதோ வேலை பார்த்திருவேன் அதனால வேணாம் நோக்கியா உடங்கிருத்தி கூட அல்ல சொல்றானு அர்த்தம் இதனுடைய கூலியை மறுமையில் தந்துருவோம் உனக்கு கவலைப்படாது நீ கேட்டல்ல கொடுக்கலல்ல அதனுடைய கூலி மறுமையில் வாங்கிக்கோ என்று அல்லாஹ் அதனை நீக்குகிறான் என்று அர்த்தம் அல்லாஹ் கேட்கப்பட்ட எதையும் அது உலக காரியமாக இருந்தாலும் மறுமையின் காரியமாக இருந்தாலும் அவன் கரம் கீழே விழும்போது அல்லாஹ் கொடுக்கவில்லை என்றால் என்ன செய்கிறான் அல்லாஹ் வெட்கப்படுகிறான் அல்லாஹ் வெட்கப்படுகிறான்

என்னால எப்படி முடியும்னு நினைக்கிறீங்க ஒரு உண்மின் எப்படி எப்படி என்ன முடியும் அல்லாஹ் வை அல்லாஹ்வுடைய கஜானாவை அறிந்தவன் அல்லாஹுவை அறிந்தவன் தட்டினால் திறக்கப்படும் என்று அல்லாஹவின் நம்பிக்கை அறிந்தவன் எப்படி விட முடியும் அல்லாஹ் துனியாவதான் கொடுப்பேங்கிறான் பகுல் துஸ்தஃப் பிரி உர பகும் இன்னஹு உக்காடகாரா அந்த நபி சொன்னார் அல்லாஹ் மன்னிப்பை தேடுங்கள் அல்லாஹ் மன்னிப்பை வழங்கக்கூடியவனாக இருக்கிறான்

சொல் உங்களுக்கு உதவி செய்கிறேன் உங்களுக்கு உதவி செய்கிறேன் எதில் செல்வத்தில் சொர்க்கத்தில் மட்டுமல்ல செல்வத்தில் குழந்தைகளில் ஜன்னா தி ஒயல்லும் தோட்டங்கள் துறவுகள் ஆறுகள் என எல்லாவற்றையும் அல்லாஹ் கொடுக்கிறேன் இவர்கள் உலகத்தின் கடன் சென்று கடனை கேட்கிறாயே ரப்பூடைய கடனாவில் அவன் உனக்கு கொடுக்க இருக்கக்கூடிய செல்வத்தை கேள் அல்லாஹ் தருவான் அல்லாஹ் தருவான் அல்லாஹ் தராமல் இருப்பதில்லை கேட்கப்பட்டால் ஆனால் யார் அதை மறந்து பாவங்களை செய்து பாவங்களை அதை தேடுகிறார்களோ ஒருவேளை அல்லாஹ் கொடுத்தாலும் உங்களி சூன் அவர்கள் நஷ்டவாளிகளாக மாறி விடுவார்கள் இந்த கிரி பைன் அலகு மயீ சதம்பன்கா அல்லாஹை மறந்து குரானை மறந்து ஹதீதை மறந்து நீங்கள் எதில் சேகரித்தாலும் எதில் உங்களுடைய பொருளாதாரத்தை மேன்மைப்படுத்தினாலும் நீங்கள் எவ்வளவு கார்கள் எவ்வளவு மொபைல்கள் எவ்வளவு வீடுகள் எவ்வளவு சொத்துக்களை ஹராமில் சேகரித்திருந்தாலும் நெருக்கடியோடு தான் இருப்பீர்கள் மாசம் ஆச்சுன்னா முப்பதாம் தேதி ஆச்சுன்னா உயிர் உயிரும் மறுமையில் குருடனாக வருவான் ஏன் இந்த உலகத்தில் குரானுடைய வசனங்களும் அதீதிகளும் சொல்லப்பட்ட போது குருடனாக மாறினான் பயந்து அதை நிறுத்துங்கள் பாவம் போடு அல்லாஹ் அந்த வாசலை திறந்து வைப்பான் எதற்காக நீங்கள் ஹராமில் சென்றீர்களோ அல்லாதே வாசலை ஹலாலில் உங்களுக்கு திறந்து வைப்பான் எப்படி விவரிப்பது அவர் என்னாத புறத்திலிருந்து அல்லாஹ் கொடுப்பான் கடைசியாக எனக்கும் உங்களுக்கும் சூரா பக்ராவுடைய நினைவூட்டி முடிக்கிறேன் இதுதான் சபையுடைய முக்கியமான அறிவுரை எல்லா அறிஞர்களும் நானும் உங்களுக்கு எடுத்து வைக்கக்கூடிய அறிவுரை எனக்கும் உங்களுக்கும் ஈமான் கொண்டவர்களை அல்லாகவே அஞ்சிக் கொள்ளுங்கள் வட்டியை விட்டு விலகி கொள்ளுங்கள் إن كنتم مؤمنين من المؤمنين أقول قولي هذا أستغفر الله لي ولكم السلام عليكم ورحمة الله وبركاته